இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு திருவருகை காலத்தினுடைய முதல் வாரத்தின் திங்கட்கிழமையை நாம் அனுசரிக்கிறோம். இந்த திருவருகை காலத்தில் இந்த நான்கு வாரங்களில், அந்த கிறிஸ்து பிறப்பு கால விழாவுக்கு முன்பு வரும் நான்கு வாரங்களில் கடவுள் தன் வருகையை, வருகையின் பொழுது நிகழ்விருக்கும் நிகழ்வுகளை அறிவிக்கும் விதமாக வாசகங்கள் இடம்பெறும். திரும்ப சொல்றேன், கடவுள் தன் வருகையை அறிவிப்பார். கடவுள், கடவுளுடைய மகன் இல்லையா, தன் வருகையை அறிவித்து அப்படி வருகின்ற நாளில் எவ்வாறு இந்த உலகம் இருக்கும் என்பதை அறிவிப்பார். அப்படிப்பட்ட வாசகம் தான் இன்றைக்கு முதல் வாசகமாக வருகிறது. இன்றைய வாசகங்களை பாருங்க. மக்கள் எல்லோரும் சீயோனில் கூடுவர். சீயோன் எருசலேமுக்கு இன்னொரு பெயர். சீயோன் மலையிலே கூடுவர். அந்த மலையிலே ஆண்டவர் எப்படி விடுதலை பயண காலத்திலே மக்களை காபந்து பண்ணாரோ, காப்பாற்றினாரோ, மக்களை பாதுகாத்தார், அதே போல ஒரு பாதுகாப்பினை கொடுப்பார். பகலில் மேக கூட்டங்கள் வழியாகவும் இரவில் நெருப்புத்தூண் வழியாகவும் எப்படி எகிப்திலிருந்து இஸ்ரேல் மக்களை காப்பாற்றி கானான் நாட்டை கொண்டு வந்து சேர்த்து அதே போல பாதுகாப்பார். இந்த வார்த்தைகளை பாருங்க பார்ப்போம். சீயோன் மலையின் முழு பரப்பின் மேலும் சபை கூட்டங்கள் மேலும் ஆண்டவர் மேகத்தை தோற்றுவிப்பார் பகலிலே. இரவிலே புகை படலத்தையும் கொழுந்து விட்டெரியும் நெருப்பின் சுடரையும் கொண்டு வருவார். அப்போ ஆண்டவர் தோன்றும் அந்த நாளில், கடவுள் தன் மக்களை காண வரும் அந்த நாளில் மக்கள் ஆண்டவருடைய முழு பாதுகாப்பையும் பெறுவார்கள். இன்னும் மேல பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் வரும் அந்த நாளில் அவரால் தளிர் துளிர்க்கும். அவர்கள் தங்களுடைய பாவத்தை முழுவதையும் ஆண்டவரால் கழுவிக்கொள்வார்கள். வார்த்தை வருது பாருங்க பார்ப்போம். கடவுள் தன் மகளின் தீட்டை அனைத்தையும் கழுவி தூய்மையாக்குவார். மக்களிடத்தில் இருக்கும் பாவக்கரையில் ஆண்டவர் கழுவுவார்.
நம் பாவங்கள், நம்முடைய பாவக்கரைகள் நீங்க வேண்டுமானால் கடவுளுடைய பாதுகாப்பை பகலிலும் இரவிலும், திருப்ப நூத்தி இருபத்தி ஒன்று வாசிச்சு பாருங்க பாப்பா, இருக்கும் பாருங்க. கடவுள் பகலிலும் உன்னை பாதுகாப்பார், இரவிலும் உன்னை பாதுகாப்பார் இல்லையா? நிலவின் நிழல் கூட உன் மேலே படாது, சூரிய ஒளி உன் மேலே படாது. ஆண்டவர் பாதுகாப்பார். ஆண்டவர் வரும்போதும் போகும் பொழுதும் உள்ளேயும் வெளியே எப்பொழுதும் ஆண்டவர் உன்னை காப்பார் என்று திரும்ப நூத்தி இருபத்தி ஒண்ணுல வரும் பாருங்க. அதை போல பாருங்க பாருங்க பார்ப்போம். கடவுள் பகலிலும் இரவிலும் உன்னை சுற்றி சூழ்ந்து பாதுகாத்து உனக்கு பாதுகாப்பை கொடுப்பார். அப்ப கடவுள் நம்முடைய பாவங்களை கழுவி போக்க வேண்டுமா? கடவுள் தம் திருக்கரத்தை நம்மை பாதுகாக்க வேண்டுமா? அதற்கு கடவுள் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற ஒரே ஒரு விஷயம்தான் என்ற செய்தி இன்றைக்கு. நூற்றுவ தலைவர், ரோமை படையடங்கிய நூறு பேர் கொண்ட குழுவுக்கு தலைவர். இவரிடத்துல நூறு பேர் வேலை செய்வாங்க. நூறு ரோமை படை வீரர்கள் இவருடைய கண்ட்ரோல்ல இருப்பாங்க. சொன்னா அவங்க செய்வாங்க. போன போவாங்க, வாரம் வருவாங்க. சொன்னா பாருங்க பார்ப்போம். போதகரே இயேசுவே, நான் நூற்றுவ தலைவன், நாங்கள் நாங்கள் நூறு பேர் இருக்காங்க, போனா போங்க வாரம் வருவாங்க. இருந்தாலும் நான் அப்படிப்பட்ட அதிகாரத்துக்கு உட்பட்டிருந்தாலும் என் வார்த்தை பயன்படுத்துறத பாருங்க பாப்போம். வாங்க வார்த்தை பாருங்க. ஐயா, என்னுடைய மகன் முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறான் என்று ஏசப்பா சொல்றாரு. அவர் வந்து ஏசப்பா வார்த்தை பாருங்க பாப்பா. சரி, நான் என்ன பண்றேன், உங்க வீட்டுக்கு வரேன், வந்து உன் பிள்ளையானு குணமாக்க ஏசப்பா சொல்றாரு பாருங்க, சொல்றாருங்க. அதற்கு இந்த நல்லா கவனிக்கணும். நூற்றுவ தலைவன் ரோமை குடிமகன், புறவினத்தான், யூதன் கிடையாது, இஸ்ரேல் மக்கள், இஸ்ரேல் மக்கள் கிடையாது, யூதன் கிடையாது. இந்த புறவினத்தான் என்ன பண்றான், ஆண்டவர் நாடி வரான் பாருங்க. ஆண்டவர் தன் குறை சொல்றான், ஆண்டவரே என் பிள்ளை முடியாம கிடக்கிறான், அந்த போதகரை வந்து குணப்படுத்துங்க. ஏசப்பா வரேன்னு சொல்றாரு. ஆனால் நல்லா கவனிக்கணும், யூதர்கள் எல்லா வீட்டுக்கும் போய், அதுவும் புறவின மக்களோட போக மாட்டாங்க, யோசிப்பாங்க யோசிப்பாங்க, போக மாட்டாங்க. யோவான் பதினெட்டு இருபத்தெட்டு வாசிக்கலாம் நீங்க. இயேசுடைய கைது நிகழ்வு போறப்போ அப்போ பிலாத்து அரண்மனைக்கு யூதர்கள் போக இயேசு கொண்டு போக மாட்டாங்க. வாசிச்சு பாருங்க. அப்போ யூதர்கள் கொஞ்சம் தயங்குவாங்க. அது அவருக்கு தெரிகிறது. ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், நீ கடவுளுடைய பிள்ளை, நீ மெஸ்ஸியா நீர்.
நீ கடவுள், நீங்க நான் ரோமை ரோமை குடிமகன், ரோமை அதிகாரி, நான் நான் எத்தனை பேரை கொடுமை பண்ணிருப்பேன், அடிச்சிருப்பேன், கொன்றிருப்பேன், எவ்வளோ நான் பாவப்பட்ட வாழ்க்கை வாழறேன் நான். நீங்கள் புனிதர். அப்படிப்பட்ட நீர் என் வீட்டுக்குள் வர நான் தகுதியற்றவன். உங்க புனிதமான திருப்பாதம் என் வீட்டுல படக்கூடாது. ஆனா என்ன பண்ணுங்க, ஒரு வார்த்தை மட்டும் இங்கிருந்து சொல்லுங்க, ஆண்டவரே என் புள்ள அங்கே குணமடைவான். அவனுடைய விசுவாசத்தை பார்க்கணும். நம்ம சகோதரர்கள் எவ்வளவு ஆழ விசுவாசம் பாருங்க. அப்ப நீ வர வேண்டாம், என் பிள்ளைய தொட வேண்டாம், என் பிள்ளைய பார்த்து எதுவும் நீங்க பேச வேண்டாம், என் வீட்டு படியை நீங்க மிதிக்க வேண்டாம், இங்கிருந்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என் மகன் குணமடைவான். எப்பேற்பட்ட விசுவாசம்! எனவேதான் தாய் திருச்சபை அந்த நூற்றுவ தலைவனுடைய வார்த்தையை திருப்பலியிலே வைத்திருக்கிறது. திருப்பலி வார்த்தை வச்சிருக்காங்க பாருங்க பாப்போம். ஆண்டவரே நீ என்ன பண்ண, என் வீட்டுக்கு வந்த தகுதியற்றவன், உலகத்தை தகுதியற்றவன், வார்த்தை மட்டும் சொல்லிடலாம். இந்த வார்த்தையை பூசை இருக்கு பாருங்க வார்த்தை. அப்ப எவ்வளவு நம்பிக்கை நிறைந்த ஆழமான விசுவாசம் இந்த வாழ்க்கைன்னா, வார்த்தைன்னு சொன்னா இந்த வார்த்தையை திருப்பலியில் வச்சிருப்பாங்க. இந்த விசுவாசத்தை தான் கடவுள் நம்மளை எதிர்பார்க்கிறார். இந்த விசுவாசம் நம்மிடத்தில் இருந்தால் நம்முடைய கரைகளை ஆண்டவர் கழுவி போக்குவார். முதல் வாசம் சொன்ன மாதிரி நம் குறைகளை கரைகளை ஆண்டவர் கழுவி போக்குவார். பகலில் மேகங்களுக்கு நமக்கு பாதுகாப்பு கொடுப்பார். இரவில் இதோட குளிர் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதான் அந்த வார்த்தை வருது பாருங்க. அப்போ நெருப்பு நெருப்பு தணலை கொடுப்பார், நமக்கு பாதுகாப்பை கொடுப்பார். சகோதரர்களே, ஆண்டவருடைய திருக்கரத்திலிருந்து நமது குற்றங்களை கழுவிக்கொள்ள வேண்டுமா? ஆண்டவருடைய திருக்கரத்திலிருந்து இரவும் பகலும் முழுமையான பாதுகாப்பை பெற வேண்டுமா? ஆண்டவர் இயேசுவை நாம் கோட்டையாக, அரணாக, பாதுகாப்பாக நாம் பெற வேண்டுமா? நம்மகிட்ட ஒரு ஒன்று எதிர்பார்க்கிறாரு, விசுவாசத்தோட இருங்க, என்னை நம்புங்க, முழுமையான நம்புங்க, போதும், வேற ஒன்றும் வேண்டாம். எவன் என்னை முழுசா நம்புறானோ அவனுக்கு இவையெல்லாம் கிடைக்கும். சிந்தித்து பார்ப்போம் நாம் சகோதரர்களே, நாம் நூற்றுவ தலைவன் போல விசுவாசம் இருக்கிறோமா? சிந்திச்சு பார்ப்போம். அவ்வாறு நாம் விசுவாசத்தோடு இருந்தால் நமக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் குறைவின்றி நிறைவாக கிடைக்கும். சிந்திப்போம், ஜெபிப்போம், நாளை சந்திப்போம்.